Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு, உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க, நான் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முட்டை குழம்பு செய்ய ரெண்டு பல்லாரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், ரெண்டு தக்காளி பழம், ரெண்டு பச்சை மிளகா, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை கறி எடுத்து வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக மல்லித்தழை, நான் ஒரு நாலு முட்டை எடுத்துருக்கிறேன். இப்போது வெங்காய தக்காளி எல்லாம் வெட்டிக்கலாம். என்னடா பெருசு பெருசாக வெட்டுறேனேன்னு யோசிக்கிறீங்களா? நான் வந்து ஷார்ப்னரில் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இப்படி வெட்டிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் சின்னதாக வெட்டிக்கோங்க. ஓகே, ஷார்ப்னரில் போட்டு எடுத்துடலாம். தக்காளியும் அதே மாதிரி இதை ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். ஓகேவா? இந்த மேலே உள்ள காம்பு பகுதியெல்லாம் எடுத்துருங்க. காம்பு பகுதி இப்படி எடுத்துட்டு இதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஓகே, சட்டியை பற்ற அடுப்பில் வச்சிடலாம். அப்படி எடுத்து வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வடச்சட்டி வச்சாச்சு. ஆல்ரெடி கழுவி தான் எடுத்து வச்சுருந்தேன். கல் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கல் காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயத்தை சார்வ் பண்ணிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை நான் நல்லா வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கல் காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகத்தை, சீரகம் மட்டும் போட்டால் போதும், கடுகெல்லாம் போட வேண்டியதில்லை. சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். எந்த குழம்புக்குமே வெங்காயம் நல்லா வணங்காமல் ஒன்று ரெண்டாக வணக்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் குழம்பு வந்து இனிச்சிக்கிட்டு இருக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லா வணக்கிடுங்க. ஓகேவா? இந்த ரெண்டு பச்சை மிளகாயை வெட்டி போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும். வணங்குறங்குள்ளேயும் நம்ம போய் அந்த கேப்பில் தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு, கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ இந்த தக்காளியை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த தக்காளியை உள்ள ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் இதோடவே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். தக்காளியோடவே சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். இப்போ நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம். இந்த டயத்தில் இங்கே பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லித்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் கலருக்காக வேண்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே வணங்கட்டும். உப்பு இது வரைக்கும் சேர்க்கவே இல்லை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிளகாத்தூள் பச்சை வாசம் போயிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிக்சி ஜார் கழுவுனா தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் வேறு அரைச்சி ஊற்றணும், அதனால் தண்ணி அளவாக ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும்.
போய் இது கொதிக்கிற கேப்பில் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஊற்றின தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த தேங்காயை ஊற்றிக்கலாம். ஒரு சிறு தேங்காய். இப்போ மிக்சி ஜார் கழுவி தண்ணி நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு காரம் சரி பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா முட்டை ஊற்றினா கொஞ்சம் கெட்டியாகும் குழம்பு. அதனால் ஓகே, இது கொதித்து வரட்டும். அப்புறம் பார்க்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நாம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நீங்கள் அப்படியே அது தனி உள்ளே உடச்சி ஊற்ற முடிஞ்சால் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா இப்படி கரண்டியை வச்சு உடச்சி இப்படி ஊற்றிக்கலாம் தனித்தனியாக. ஓகே, நடுவால் ஊற்றி விட்டுறலாம். ஓகே, இப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். அப்புறம் பார்க்கலாம். உடனே கிளறிட வேண்டாம். ஓகேவா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற்றின முட்டையெல்லாம் பாருங்கள் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி மஞ்சக்கருவெல்லாம் தனித்தனியாக அப்படியே ஒவ்வொன்றா தனித்தனியாக நிற்கிது பாருங்கள். அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா எடுத்து போட்டு சேவ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எவ்வளோ கலந்தாலும் உடையாது. வெள்ளைக்கருவு மட்டும் இதாயிரும், மஞ்சக்கருவு அப்படியே இருக்கும். ஓகேவா? இதில் கொஞ்சம் மல்லித்தழை மட்டும் தூவிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம இப்போ உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.